சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ சொன்னது சரியாக போய்விட்டது. உன் வாயில் சர்க்கரை போட வந்துள்ளேன். யாரை பற்றி எதை நீ நினைத்தாலும் அது சரியாகத்தான் இருந்து வருகிறது. நீ இப்பொழுது சொல்லும் காரியம் கூட சரியாகிவிட்டது. யாரை பார்த்தாலும் இவர் இப்படித்தான் நான் பார்த்தவுடன் சொல்வேன் என்று சரியாக கணித்து விடுகிறாய். யாரை பார்த்தாலும் சரியாக கணித்து இவர்கள் இப்படித்தான் என்று சொல்லும் திறமை உங்களுக்கு இருப்பதை பார்த்து நான் சந்தோஷம் அடைகிறேன். வாழ்க்கையில் இது போல அனைத்தையும் தெரிந்து கொண்டு புத்திசாலித்தனமாக நீ இருந்து வந்தாலே எனக்கு சந்தோஷமாக இருக்கும். அப்பொழுது உன் வாழ்வில் இது போல எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீ கடந்து வந்து விடலாம். ஆனால் எல்லோரை பற்றியும் சரியாக சொல்கிறாயே ஒழிய ஏதாவது ஒன்றில் விழுந்து விடுகிறாய். அதை பார்க்க மறந்துவிட்டு பிரச்சனையில் சிக்கிக் கொள்கிறாய். இது போலத்தான் இப்பொழுது உன் வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது. யாரை பார்த்தாலும் சரியாக சொல்வேன் என்று சொன்ன நீ எத்தனை பிரச்சனைகளில் சிக்கி தவிக்கிறாய் பார்த்தாயா? எத்தனை பேர் உன் முதுகுக்கு பின்னால் நின்று ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டாயா? யாரும் இங்கே நல்லவரும் அல்ல, யாரும் இங்கே கெட்டவர்களும் இல்லை என்று சொன்னால் அது குழப்பமாகத்தான் இருக்கும். யார் யார் எப்படிப்பட்டவர் என்று தெரிந்து கொள்வது மிகவும் கடினம். ஆனால் இன்று நீ சொன்னதுதான் நடந்துவிட்டது. யாரை பற்றி என்று நீ புலம்புகிறாயா? உன் துணையை பற்றி நீ சொன்ன காரியம் இன்று அது போலவே நடந்துவிட்டது. நீ நினைத்து சொன்னது போலவே நடந்துவிட்டது. நினைவு இருக்கிறதா? ஒரு காரியத்தை நீ சொன்னாயே, நான் சொல்வதுதான் நடக்கும், இது போலத்தான் என் துணை செய்வார் என்று நீ சொன்ன ஒரு காரியம் இன்று காலை நடந்துவிட்டது. அதற்காகத்தான் உன் வாயில் சர்க்கரை போட வந்துள்ளேன். நாளுக்கு நாள் உன் அன்பும் பலமும் பலவீனமும் கூட அதிகமாகிக் கொண்டு தான் இருக்கிறது. விரைவில் எல்லாம் சரி செய்து உன் வாழ்க்கையை நான் துயரில்லாமல் கொடுக்க வேண்டும் என்று பாடாய்படுகிறேன். கட்டாயம் உன் வேலையில் நான் வெற்றியடைந்து வெற்றியாளனாக உன் முன்னால் வந்து நின்று உன் வாழ்க்கையை கம்பீரமாக நான் கொடுக்கப் போகிறேன். அப்பொழுது நீ என்னை புரிந்து கொள்வாய். நம்பிக்கையோடு காத்திரு. இன்னும் ஒரு சில மணி நேரத்தில் நீ சொன்னது போல் என்ன நடந்தது என்று புரிந்து கொள்வாய். நடந்த அத்தனையும் உனக்கு சாதகமாக நடந்துவிட்டது. சந்தோஷமாக இரு, நல்லதே நடக்கப் போகிறது. Om Sairam. நன்றி, வணக்கம்.